நட்புக்கலை வணக்கம். Hi to all friends. இன்றைக்கி சுவையாக தக்காளி கடைசல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நல்ல ஒரு ஒரு கப் அளவுக்கு அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சட்டியில் வந்து எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு வதக்குங்க. கொஞ்சம் நிறமானோடனே தக்காளியும் சேர்த்து போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரே மூடி மூடி வேக வைக்கணும்ப்பா. இது இது வந்து நம்ம தண்ணிலாம் விட மாட்டோம். தக்காளிலேருந்து வர தண்ணியே போதும். அழகாக நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துகிட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அப்படி எடுத்து விட்டு பார்க்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா தக்காளி வந்து நீங்கள் எடுத்து பார்த்தா கொஞ்சம் அப்படியே த மசிஞ்ச மாதிரி ஆகிடும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீ திரும்ப ஒரு முக்கால் டீஸ்பூன் நான் வந்து காரப்பொடி சேர்த்துருக்கேன், மிளகாய் பொடி. உங்களுக்கு எப்படி வந்து காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து திரும்ப நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அது நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு வந்து அந்த தோல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தீங்கனாலே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா அதை எடுத்திங்கன்னா, அதாவது ரொம்ப தோல்லாம் தனித்தனியாக வந்தாலும் ஒரு மாதிரி சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு நாலு ஒரு அஞ்சாறு கடை கடைஞ்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு பொரிய விடுங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க இதுக்கு வந்து க உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அப்படி விட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டுட்டு பெருங்காயம் ஒரு ரெண்டு தடவை இது பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். போட்டதுக்கப்புறம் இதை தாளித்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி கடைசல், அதில் இதை போட்டுருங்க. அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ராகி முத்தை, ரைஸு, சப்பாத்தி எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.